எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை. ஜெயலலிதாவுக்கு இருந்த ஆளுமையும் ஜெயலலிதாவுக்குள்ள ஒரு கூட்டம் சேர்க்கும் தன்மையும் ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டியும் ஈர்ப்பு சக்தியற்ற பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் நின்ன இடங்கள்ல எல்லாம் இந்த அணி அடுத்து அமைகிறதுல தேமுதிகவுக்கு இந்த சிக்கல் இருக்குது. vijay பாமக ஒரு காம்பினேஷனை கொண்டு வரலாமாங்கிற மாதிரி அவங்க கூட்டணிங்கிறது ராஜ்யசபா தொகுதி சம்பந்தமான ஒரு முடிவை பொறுத்து. அப்ப seeman என்ன கணக்கு போடுறாருன்னா,
ஏற்கனவே வந்து பாஜக அதிமுக ஒரு கூட்டணி, இதையும் தாண்டி ஒரு மெகா கூட்டணி அப்படின்னா அவர் யார தன்னுடைய கூட்டணிக்கு அழைக்கிறாரு, யார் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு?
மெகா கூட்டணி எப்படி அமைப்பாங்க? எடப்பாடி தான் சிஎம் சொல்லிட்டாங்க கேண்டிடேட்னு. ஆனா பாஜக என்ன கருதுறாங்க, பத்தொன்பது புள்ளி நாலு சதவீத வாக்குக்கு சிலருக்கு கோவம் வருது. என்ன உதயநிதி ஸ்டாலினுக்கு ஆளுன்னு என்ன சொல்றாங்க? எப்ப சொல்றதே சொல்லு, உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலினுக்கு ஒரு நிழல், ஸ்டாலினுக்கு ரிஃப்ளெக்டட் குளோரி, ஸ்டாலின் ஸ்டாலினுக்கு டெலிகேட்டட் பவர். இசைவிழாளர்னால பிளஸ் தான், மைனஸ் இல்லை. இதுதான் உண்மை நிலைமை. உனக்கு உதயநிதி ஸ்டாலினை பேசி பப்ளிசிட்டி தேடணும்னா அது வான் தலையெழுத்து. என்ன ஏன்பா அப்படி சொல்ற? சொல்றதே சொல்லு, ஸ்டாலினுக்கு ஆளுன்னு சொல்லுப்பா, அது பெருமையா இருக்கும். சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அதாவது சொல்லு. நான் நான் ஏன் சொல்றேன்னா, நான் சொல்றது ஃபேக்ட். அதை சொல்றது உனக்கு கசக்குதுன்னா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் அரை பர்சன்ட் ஓட்டு கூட இருபத்தி ஒண்ணுல எடுக்காத தேமுதிகவுக்கு வேற வழி இல்லாம விஜயகாந்துக்கு சிம்பதியை பார்த்து, விஜயகாந்துக்கு நினைவிடத்து கூடக்கூடிய பெரும் கூட்டத்தை பார்த்து, ஏன் அங்க நாலு தலைவர்களுக்கு இருக்கக்கூடிய இடத்துல உள்ள கூட்டம் கூட்டத்தை விட விஜயகாந்துக்கு கோயம்பேட்டில் கூட்டம் அதிகம். கரெக்டாக எந்த பத்திரிகையாளர் வேணாலும் கன்ஃபார்ம் பண்ணி பார்த்துக்கலாம். இது டூரிஸ்ட் ஸ்பாட் ஸ்பாட் மாதிரி இருக்கு, அது எமோஷனலாக வராங்க. ஓகே, இதுக்காக நீங்க அஞ்சு சீட்டு அன்னைக்கு கொடுத்து கூட்டணி வச்சிங்க. இன்னைக்கு அவங்களுக்கு வந்து ராஜ்யசபா மேட்டர் சிக்கலாகுது. சுதீஷ் ஓங்கி அடிச்சிட்டாரு. இதையும் தாண்டி அவங்களுக்குள்ள இன்னொரு சிக்கல் என்னன்னா, எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை. இதை சொன்னா, இதை உண்மையை சொன்னா இதுல என்ன தவறு இருக்க முடியும்? இருக்குன்னு யாராவது சொல்லட்டு. இருக்குன்னு சொல்றவன் என் முன்னாடி உங்ககிட்ட வந்து விவாதத்துக்கு வரட்டு, நம்ம பேசிடுவோம். ஏன் ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு சொ சொல்றோம்னா, விழுப்புரத்திலையும் சிதம்பரத்திலையும் முப்பத்தஞ்சு சதவீத வாக்குகள் வந்து ரெட்டையில கிடைக்குது. எம்ஜிஆர், ஜெயலலிதா ரெட்டையில, இபிஎஸ் தான் கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு. விழுப்புரத்திலையும் சிதம்பரத்திலையும் கிடைக்குது. ஆனா கடலூர்ல தேமுதிகவுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் தான் கிடைக்குது. எட்டு சதவீத ஓட்டு எங்க போச்சு? அப்ப நீங்களே ஜெயிக்கணும்னா ஒரு நாற்பத்தஞ்சு சதவீத ஓட்டுக்கு மேல வரணும். உங்க அணிக்க ஸ்ட்ரென்த்தே எப்படி பார்த்தாலும் முப்பத்தஞ்சுங்கிற லெவலுக்குள்ளதான் இன்னைக்கு இருக்குது. சரி, எல்லாம் போட்டாலும் கூட ஒரு எட்டு சதவீத ஓட்டு தேமுதிக குறைஞ்சதுன்னா அவங்க முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்கெடுத்து எப்படி அவங்க வெற்றி பெற முடியும்? அந்த அணி எந்த அளவுக்கு வெற்றி பெற முடியும்? அப்போ எடப்பாடி பழனிசாமியால தேமுதிக சீட் கன்வெர்ட் பண்ணிக்கிட முடியாதுங்கிறது. இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டு பேரையும் அடிக்கிறேன். ஓபிஎஸ்க்கு அதுல பலகீனம் இருக்குது. ஓபிஎஸ் என் மதிப்பிற்குரியவர், அவர் ஏமாந்துட்டாரு, இவர் அபகரிக்கும் தன்மை உள்ளவர், அவர் ஓபிஎஸ் ஏமாந்துட்டாங்க, வேற விஷயம். பட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டு பேருக்குமே ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, தேமுதிக ஒன்றும் வரல. இருபத்தி நாலுல எடப்பாடிக்கும் இல்லை.
இல்ல.
நீங்க தஞ்சாவூர் எடுத்துட்டீங்கன்னா பதினேழு சதவீதம் தேமுதிக எடுத்திருக்காங்க. நாகப்பட்டினத்திலையும் மயிலாடுதுறையிலும் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு அதிமுக எடுக்கும் போது அந்த பகுதியில அதிமுக கொள்றதை விட அஞ்சு சதவீதம் குறைச்சில்லா தேமுதிக கொள்ளுது.
ம்.
அப்போ உங்க உங்களுக்குள்ள ஜெயலலிதாவுக்கு இருந்த ஆளுமையும் ஜெயலலிதாவுக்குள்ள ஒரு கூட்டம் சேர்க்கும் தன்மையும் ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டியும் ஈர்ப்பு சக்தியற்ற எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை தானே, அது உண்மைதானே.
இல்ல.
அப்ப இந்த இடத்துக்குள்ள தேமுதிக ஜெயலலிதா கூட்டணியில நாற்பத்தி ஒண்ணுக்கு இருபத்தி ஒன்பது அடிச்சாங்க. இங்க வந்து ஒன்னும் ஜெயிக்காதுங்கிறது அவங்களுக்கு தெரியுது. அப்ப அவங்களுக்கு இருக்கிறது ராஜ்யசபா தான். ராஜ்யசபாவில் எடப்பாடி என்ன பதில் சொல்ல போறாரு? இருபத்தி அஞ்சுலயே கொடுக்க போறாரா, என்ன சொல்ல போறாருங்கிறதான் கேள்விக்குறி. ஸோ அவங்க கூட்டணிங்கிறது ராஜ்யசபா தொகுதி சம்பந்தமான ஒரு முடிவை பொறுத்து தேமுதிக தன் கூட்டணியை முடிவு பண்றாங்க. திமுக கூட்டணி ஹவுஸ்ஃபுல்லா இருக்குது, நமக்கு தெரியுது. அப்போ இவங்களுக்கும் வந்து கூட்டணி வாய்ப்புங்கிறது பிரகாசமா அதிமுக தான் இருக்குது. பட் பலன் இருக்கான்னா ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி ஈர்ப்பு சக்தி ஏற்ற எடப்பாடியால பலன் இல்லை, ஜெயிக்கிறது கஷ்டம். அப்போ அங்க வந்து ஒரு ராஜ்யசபா தான் அவங்க எதிர்பார்க்காங்க. அதே மாதிரி இப்போ நானும் தம்பி பிரசாந்தும் ஒரு ஆய்வு பண்ணிட்டு இருந்தோம். அதுல பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில நின்ன இடங்கள்ல எல்லாம் ஐம்பது சதவீதம் ஐம்பத்தஞ்சு சதவீதம் எடுத்து திமுக ஜெயித்திருக்கு.
ம்.
நாற்பத்தஞ்சு சதவீதம் நாற்பத்தஞ்சு சதவீதம் எடுத்த திமுக அணி பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்து நின்ன இடங்கள்லாம் ஐம்பது ஐம்பத்தஞ்சுன்னு எடுத்து ஜெயித்திருக்காங்க.
ம்.
அப்பதான் எல்லாம் எடுத்து பார்த்தாப்புல ஒரு அஞ்சு தொகுதியில தான் அதிமுக ஓட்டே பாமகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு.
ம்.
சேலம் மேற்கு, பெண்ணகரம், தர்மபுரி, மேட்டூரா, மயிலம், ஒரு அஞ்சு தொகுதியில தான் ஓட்டே டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு.
ம்.
இந்த அஞ்சு தொகுதி தான் ஜெயித்திருக்காங்க. மீதி தொகுதியில ஓட்டு டிரான்ஸ்ஃபரே ஆகல. அதுதான் சி ஆர் பாஸ்கரன் போன்ற பாட்டாளி மக்கள் கட்சியினர், நான் விஜய்க்கு நான் டிக்ளேர் பண்ணது உண்மை, பலம் நிரூபிக்காத விஜயை நம்பி ஒரு சதவீத பலம் கொண்ட யாரும் வரமாட்டாங்கன்னு சொன்னேன். இன்னைக்கு வர அரை சதவீதம் கொண்ட டாக்டர் கிருஷ்ணசாமி கூட விஜயும் ஒரு ஆப்ஷனா சொல்லியிருக்கிறார். வேற யாரும் வரலங்கிறதா என் கருத்து தான் உண்மை. ஆனா சி ஆர் பாஸ்கரன் போன்ற பாட்டாளி மக்கள் கட்சியில கொஞ்சம் அரசியல் நுணுக்கங்கள் கிரவுண்ட் எல்லாம் தெரிஞ்சவங்க, எடப்பாடியால சேலம் தருமபுரியில தான் லாபம் வரும், மற்ற பகுதியில் எடப்பாடி கூட கூட்டணி போனா திமுக அணி ஐம்பது ஐம்பத்தஞ்சு சதவீத வாக்கெடுத்து எல்லா இடத்துலையும் பாட்டாளி மக்கள் கட்சியை தோக்கடிச்சிருவாங்க, கிறிஸ்டின் முஸ்லீமை கன்சால்டேட் பண்ணிடுவாங்க, பறையர்கள் கன்சால்டேட் ஆயிருவாங்க, பிற ஜாதிகள் அங்க அவங்களுக்கு ஆதரவாக வந்துடும், வன்னியர் வாக்குகள்ல ப்ரோ வன்னியர் பண்ணி துரைமுருகன் பொதுச் செயலாளர், பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவர் வந்து பொதுத்தலைவர் தலைவராக எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் வந்து அவர் அமைச்சராகிறார். நான் சொன்னேன் அவர் அமைச்சர் ஆவாருங்கிறத நான் டிக்ளேர் பண்ணேன். அப்புறம் இப்போ எலக்ட்ரிசிட்டி போர்டு அந்த லாகாவை அதிகம் வச்சிருக்கக்கூடிய ஆண்டிமடம் சிவசுப்பிரமணியன் சன் சிவசங்கர், குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வம், என் நண்பர் பெரிய ஆர்கனைசரான சேலம் செல்வ கணபதி, ஆழ்வார் மையம் அவரும் நண்பர் தான் ஜெகத்ரட்சர். அவர் எந்த சிபாரிசுக்கும் என்னைக்கும் எங்கேயும் போனது கிடையாது. ராமதாஸை எதுக்கிறதுக்கு ஒரு கட்டத்தில் அவரை பார்த்து பேசியிருக்கிறேன், பழகி இருக்கிறேன். ரொம்ப தன்மையானவர், அன்பானவர். அப்போ பழனி மாணிக்கம் போன்ற திமுக அமைச்சராக இருந்தவங்களை கூட அவரை பார்க்க வருவாங்க. அவர் ஒரு முக்கியமான வீரவன்னியர் பேரவெல்லாம் நடத்தினவர். இதை இதை தாண்டி சத்திரியன் சுதா, அடுத்தாப்புல இவர் விஷ்ணு பிரசாத், இப்படி பல வன்னியர்கள் வந்து ப்ரோ வன்னியருங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள பாமகவுக்கு எதிராக நான் குறிப்பிட்ட இந்த கிறிஸ்தவ முஸ்லீம்கள், பறையர் சமூகம், பிற சமூகங்களை திரட்டி ஐம்பது ஐம்பத்தஞ்சு சதவீத வாக்கு எடுத்து திமுக அணி ஜெயிக்குங்கிறதும், திமுக கலைஞர் மாதிரி ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு இல்லைங்கிறதையும் சி ஆர் பாஸ்கரன் போன்றவங்க உணர்றாங்க. அவங்க களத்திலிருந்து வந்தவங்க சி ஆர் பாஸ்கரன் போன்றவங்க. அப்போ அவங்க உணரும் போது அவங்க அந்த இடத்துக்குள்ள இன்னொரு அணி அமைக்க முடியாதா என்ன முயற்சி பண்றாங்க. அவங்க கான்டாக்ட் அதுல வந்து vijay பாமக ஒரு காம்பினேஷனை கொண்டு வரலாமாங்கிற மாதிரி மூவ் பண்றாங்க. இதுல எடப்பாடி யாரை உடைச்சி இந்த அணி அமைய விடாம தடுக்க போறாருங்கிறது நமக்கு தெரிய வரல. ஸோ இந்த அணி அடுத்து அமையறதுல தேமுதிகவுக்கு இந்த சிக்கல் இருக்குது, பாமகவுக்கு இந்த சிக்கல் இருக்குது. இதையும் தாண்டி நாம் தமிழர் வந்து தெளிவா தங்கள் பாதையை சொல்லிட்டாப்ல. நீங்க ஜம்மு காஷ்மீர் மேட்டர்ல இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், இந்திய அரசின் தோல்வி, நீங்க காக்கணும், காக்காம விட்டுருக்க கூடாது. நீங்க புல்வாமா தாக்குதலுக்கு மக்கள் உங்களை நம்பி அவ்வளவு ஓட்டு போட்டாங்க, அந்த மக்களுக்கு நீங்க உறுதியா நின்று உள்ள நுழைய விட்டுருக்க கூடாதுங்கிற ஒரு கருத்தை அவர் வைக்கிறார். அது அவர் கருத்து, நம்ம அதுல வேறுபாடுகள் நமக்கு இருக்கலாம். ஆனா அவர் அந்த கருத்தை சொல்றாருங்கும் போது அவருக்கு கணக்கு புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு கூட நாற்பத்தஞ்சு சதவீத ஜெயலலிதா முதல் பிரதமர்னு எழுந்த விழுந்த ஓட்டுல ஒரு பதினஞ்சு சதவீதம் தான் இபிஎஸும் ஓபிஎஸும் மோடி பிரதமர்னு கொண்டு வர முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அப்ப seeman என்ன கணக்கு போடுறாருன்னா, புல்வாமா தாக்குதலுக்கு இமாச்சல், உத்தரகண்ட், ஹரியானா இங்கெல்லாம் ஜாட்டு, பிராமின்ஸ் அவங்கெல்லாம் பயங்கரமா ஓட்டு போட்டு ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம்னு மோடி எடுத்த இடத்துல இங்க அறுபது சதவீதம் வாக்கு வர வேண்டிய இடத்துல அதிமுக ஓட்டுல மூணு ஓட்டுக்கு ரெண்டு ஓட்டு வராம அது வந்து வெறும் முப்பது சதவீதமா போனதுனால இப்பவும் இருபது சதவீதம் அண்ணா அண்ணா அதிமுக வாக்குல தனக்கு ஒரு ஒன் தேர்டு ஓட்டாவது ஒரு கணிசமான ஓட்டாவது இந்த நிலைப்பாட்டுக்காக வரும்னு அவரு உறுதியா நம்புறாரு. சிந்து நதி நீர் பற்றி அவர் நிலைப்பாடுனாலும் சரி, நீட்டு தொடர்பான அவர் நிலைப்பாடுனாலும் சரி, எடப்பாடி அமைதி காக்கிறாரு. seeman போல்டா எடப்பாடி இருபத்தி நாலுல என்ன கொள்கைகளை சொன்னாரோ என்ன கருத்தை சொன்னாரோ அதே seeman பிரதமர் வேட்பாளரை சொல்லாம இருபத்தி நாலுல எடப்பாடி மாதிரி என்ன கருத்துக்களை முன்னின்று சொன்னாரோ அதே கருத்தை சீமான் சொல்றாரு, எடப்பாடி காம்ப்ரமைஸ் ஆயிட்டாருன்னு சொல்லும் போது அந்த கருத்தை ஏற்றுக்கொண்ட இருபது சதவீத வாக்காளர்கள்ல கணிசமான பகுதியினர் வந்து சீமான் ஆதரிப்பாருன்னு சீமானும் தெளிவா வந்து நிற்கிறாரு. உங்களுக்கு எல்லாமே தெரியும். நீட்டு விவகாரம்னாலும் சரி, வட இந்தியாவில் காப்பி அடிக்க விடுறாங்க, இங்கே இல்லைன்னு சொல்லும்போது சீமானுக்கு நிலைப்பாடு அரசியல் இது தெளிவு. இந்திய மீனவர்கள் தான் தமிழ் மீனவர்கள், அவங்களுக்காக இலங்கையில ஏன் இது பண்ணலங்கிறதெல்லாம் அவர் கேள்வி வைக்கிறாருன்னா, மற்ற எல்லாத்தோட நான் தனித்தன்மையோட ஸ்டாண்ட் அலோனோட டிஸ்டிங்டா நிற்கிறேன், என் கருத்து தெளிவா இருக்குதுன்னு தனிச்சு போட்டியிடுறதுக்கான அந்த துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அஞ்சாவது முறை தனிச்சு போட்டியிடும் போது அது பெரிய ஜம்பை கொடுக்கும்னு உறுதியான தெளிவான குழப்பமற்ற நிலைப்பாட்டில் சீமான் இருக்கிறார். ஆயிரம் பேர் தெட்டி திருச்சி ஆயிரம் பிரச்சனை பொய்களையும் வதந்திகளையும் கலப்புனாலும் அதெல்லாம் அவருக்கு பிளஸ் ஆகி மிகப்பெரிய சென்சிட்டிவ் இஷ்யூலேயே நான் அதிமுக பாஜக கூட்டணி கூட இல்லைன்னு அதிமுக ஓட்ட இந்த இஷ்யூல சொல்லி தட்டி தூக்க முடியும்னு அவரு கருதுறாரு. ஸோ அவருக்கு நிலைப்பாடு தெளிவா இருக்குது. இது தெளிவான சீமானுக்கு நிலைப்பாடு. நுணுக்கமா அறிவுபூர்வமா இதை பார்த்தா தெரியும். வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் டெசல்ட்ரி அவுட்லுக்லையும் பார்க்குறவங்களுக்கு அது தெரியவே தெரியாது. இன்னும் சொல்ல போனா எனக்கு இதுல மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு, அது வேற விஷயம். ஆனா சீமான் நிலைப்பாடு என்னன்னு தான் சொல்றேன். நான் பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன். ராவணன் தமிழ் பெரும் பாட்டம் பாரு, நான் ராவணன் சுத்த பிராமணர் சிவபக்தன் நான் சொல்லுவேன், ஏன் பிலீஃப் அது. பட் இந்த இதுக்குள்ள சீமான் வந்து எடப்பாடியை பலகீனப்படுத்திட முடியும். எடப்பாடி இருபத்தி நாலுல உருவாக்குன பாஜக எதிர்ப்பு அந்த கேடர்ஸ் வந்து தன் பக்கம் வருவாங்க, எடப்பாடி சில கம்பல்ஷனுக்கு போயிருக்கலாம், அந்த ஓட்டர்ஸ் தன் பக்கம் வருவாங்கன்னு சீமான் உறுதியா நம்பி தன் களத்தை அமைச்சு நிற்கிறாரு.
உங்களுடைய நேரத்துக்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிற ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.